KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 விற்பனை பதிவுங்க. சோ குவாலிட்டியான மயில கிடாரி, அதுவும் செவலை கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, காளைக்கன்றுகள் இருக்குது, ஒரு மயில கிடாரி பொடி கன்று இருக்குதுங்க. அதிக விலையிலையும் இருக்குது, குறைஞ்ச விலையிலையும் இருக்குது. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். எந்த பதிவில் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. அதே மாதிரி வீடியோ பதிவு இப்போ முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி காலையில் நடந்தால் நம்ம திருப்பூரில் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய திருப்பூர் மாட்டுச் சந்தைங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்ச அளவிலே வந்து பூச்சிக்காளைகள் வந்திருந்ததுங்க. வந்திருக்கக்கூடிய காளையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 2 பல் காளை, காரி காளையும் சுத்தமான காராங்காளை கன்று, இந்த மாதிரி காளைகள் வருது அப்படிங்கிற தெரிவிக்கிறதுக்காக தான் போட்டிருக்கிறோமுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் திருப்பூர் மாட்டுச் சந்தைக்கு வரேன்னு கேட்குறீங்க. வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. உங்களுக்கு வாங்க தெரிஞ்ச பெரியவங்களை ஒரு அனுபவமிக்க நண்பர்களை தெளிவாக கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோவில் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவலை மற்றும் மயிலை மாடுகளுங்க. இதெல்லாம் வந்து நல்ல உழவுகளுக்கான மாடுகளுங்க. கடைசி அதாவது இன்றைக்கி வரைக்கும் வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட உழவு ஓட்டின மாடுன்னு சொல்லி தெளிவாக சொல்லிக்கிறாங்க. ரெண்டு நல்ல கழுத்தாக இருக்குது. ஜோடியிலையும் ஒரே ஒன்றை கண்டாப்புல நல்ல ஒரு தரமான ஜோடியாக இருக்குதுங்க. மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப்பில் தேடுறதை விட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி உழவு மாடுகள்லாம் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் அங்கங்கே நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு போய் தேடி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. என்ன சந்தை அப்படிங்கிறது வாங்கிட்டோம் அப்படின்னா பெருசாக கேரண்டி வாரண்டி நம்ம இங்கே யார்கிட்டையும் கேட்க முடியாது. வாங்கும்போது நம்ம தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அப்படி ஆகலைனாலும் நம்ம அடுத்த சந்தையில் கொண்டாந்து விற்றுக்கலாம். இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இள மாடுகளுங்க. இன்னொரு 7-10 வருஷத்துக்கு தாராளமாக தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மாடுகள். இந்த மாதிரி மாடுகள் வருதுங்க. நாட்டு மாடுகள் இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்ச அளவே தான் வந்திருக்குது. பெருசாக பார்த்திங்கன்னா விரதல் மாடு தான் வந்ததுங்க. சினை மாடுகள் ஒன்றும் பெருசாக தகவல் வரல. ஒரே ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா 37 ரூபாய்க்கு வண்டியிலே நம்ம வாங்கினோம். 7 மாதம் சினைன்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் வந்து நம்ம அங்கேயே ஒரு தெரிஞ்ச நண்பர் கேட்டாங்க, அதை கொடுத்துட்டு வந்துட்டோமுங்க. இதெல்லாம் காரி காளைகளுங்க விற்பனைக்காக நின்றுட்டுருக்குது. இந்த மாதிரி காளை வேணுனாலும் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளில் நீங்கள் தேடி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 2 வாரம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. திருப்பூர் மாட்டுச் சந்தை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் ரோட்டில் கோயில்வழி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் காலையில் 6 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை காலையில் சந்தை கூடுங்க. ஒரு 2 மணி நேரம் டு 3 மணி நேரம் சந்தைகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக வந்து பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்காக வந்துருந்தால் மயிலை மாடுகள், அழகழகான மாடுகளுங்க. நல்ல ஜோடி மாடுகளும் இருந்தது, தனித்தனி மாடுகளும் இருந்தது. இருந்தாலும் இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இளம் கன்றுகளோடு இருந்ததுன்னா இன்றைக்கி லட்ச ரூபாய் தாண்டி விற்கக்கூடிய மாடுகள் தானுங்க ரெண்டுமே. இன்றைக்கே வந்து 1.25 ரூபா வந்து 1.30 விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. வெறும் மாடுகளையே, அதாவது சினை நிலவரம் இல்லை, கன்றுக்குட்டி இல்லை, பால் கறவை இல்லை, வெறும் மாடுகளே வந்து பார்த்திங்கன்னா 1.25 1.30 விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ரூபாய் உடச்சி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மேலே 1.10 வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு மாடுகளினுடைய விலை அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் கூட கிடைக்குங்க. அங்கங்கே நீங்கள் நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு போய் விசாரித்து பார்த்தீங்கன்னா வெளியில் நீங்கள் மாடு வாங்குறதுக்கு உண்டான ஒரு அனுபவம் கூட கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு தேடி பாருங்கள். விற்பனை வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 விற்பனை பதிவு வருதுங்க. செவலை கிடாரி கன்றுகள் 2-3 கன்று இருக்குது, மயில கன்று 2 கன்று இருக்குதுங்க. நல்லா சோ குவாலிட்டியான டாப் கிளாஸான நல்ல பால் மேலையில் வரக்கூடிய காங்கேயம் கன்று. ரமணை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளுடைய கடுத்தாறு கிடாரி ஒன்று இருக்குது. அதுக்கு ஈக்குவலான கிடாரி, அதை விட மேல் கிடாரின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் சிறந்த குவாலிட்டியில் ஒரு மயில கன்று, கிடாரி கன்று, டாப்பான கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிடுங்க. விற்பனை வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மயில கன்று, நல்ல கொம்பு தலையிலைங்க, நல்லா மான் குட்டியாட்ட சுழி சுத்தமாக அழகு லட்சணத்தில் கைகால் ஊக்கத்தோடைங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுழு நெளிச்சல் இல்லாமல் குறைபழுது கழிப்பு சுழி இல்லாமங்க, பற்கள் எட்டு பற்களோட காம்புல்னாலும் தெளிவான காம்பு அமைப்பில்லைங்க. பின்மாடு நல்லா வால் சன்னத்தில் வால் இறக்கத்தோட கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மான் குட்டியாட்ட கொம்பு தலையில் நல்லா டாப் குவாலிட்டியான நம்பர் 1 கொம்பு தலையை அழகு லட்சணத்தில் வரக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 7 மாதம் நிறைவடைஞ்சிருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மற்றபடி கழுப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. கண்ணு நல்லா வந்து பார்த்திங்கன்னா சைனிங்காக நல்லா கைப்பழக்கத்தில் தெளிவாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கண்ணுங்க. கொம்பு தலையில் நாளைக்கு நல்லா மிகமிஞ்சின மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. நல்லா தாய் மாடும் நல்லா தெளிவான மாட்டோட கண்ணுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம். மற்றபடி கழுப்பு சுழிகள் கிடையாதுங்க, குறைப்பழுது கிடையாது. குழாம்புல்னாலும் தெளிவான கருப்பட்டி வச்சு சொல்கிற மாதிரி அப்படியே அச்சில் ஊற்றி வச்ச மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 19,500 ரூவா சொல்லியிருக்கிறவங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த 20 ரூபாய்க்கு கீழே அனுசரித்து விலை போடக்கூடிய கன்றுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நம்ம குறைக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா 19,500 ரூவா 19 ரூபா விலை போட்டோம்னா 15க்கும் 14க்கும் கேட்குறாங்க. அதனால் அந்தளவுக்கு 4000 5000 குறைக்க முடியாது. இந்த 18 19 20 ரூபாயெல்லாம் போட்டோம்னா ஒரு 1000 ரூபா முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாமுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வர வாடகையோட பாதி வாடகை வர மாதிரி தான் பண்ணி கொடுக்குறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். 19,500 ரூபா தான் விலை சொல்லியிருக்கிறோம்னா ஒரு 500 1000 முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். கன்று நல்ல கன்றுங்க, கொம்பு தலையில் நல்லா அழகான கன்று. இந்த கண்ணெல்லாம் வந்து நம்ம தரமாக வளர்த்தோம்னா நல்லா ஒரு தெளிவான மாடாக வந்து சேருங்க. அங்கங்கே கார்மலம் பேஞ்சிருக்குது. அந்த மழை பேஞ்சதுக்கு உண்டான மேய்ச்சல் அங்கங்கே நிறையா வந்திருக்குது. கிடாரி கன்றுகள் அதிக அளவில் கேட்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவுலேயே கிட்டத்தட்ட ஒரு 4 கன்று கிடாரி கண்ணே கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல குவாலிட்டியான ஒரு செவலை கன்று, காளை கன்று, சூப்பர் ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று ஒன்று இருக்குதுங்க. நல்லா ரெட்டை தமிழ் அதையும் பாருங்கள். இந்த கிடாரி கன்றும் எங்கே தொட்டு எங்கே நீவருக்கும் ரொம்ப சாதுவான குணத்தில் கொண்டு வந்திருக்கிறோம். பெரும்பாலும் நம்ம கிடாரி கன்றுகள் இந்த மாதிரி குணத்தில் தான் வாங்கிக்கிறோமுங்க. ஏன்னா நிறைய வந்து இந்த 20 ரூபாய்க்கு கீழே அந்த கேட்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழந்தைய பிடிக்கணும், வீட்டில் எல்லாருமே பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து ரொம்ப சாதுவாக கேட்குறாங்க. அதனால் அந்த ஒரு அளவான பட்ஜெட்டில் வரக்கூடிய கன்றுங்க எல்லாமே எங்கே தொட்டு எங்கே நீவுனாலும் ரொம்ப அமைதியாக நிற்கிற மாதிரி கன்றுங்க தான் நம்ம கொண்டு வரோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். செவலை கன்று, கிடாரி கன்று, காளைக்கன்று எல்லாமே வருதுங்க.
வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ரெண்டாவதாக பார்க்குறது செவலக்கண்ணுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா கோழி குண்டாட்ட, ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் நல்லா வந்து இளப்பாகவும் இல்லாமல் நல்லா கரெக்டான உடம்புலைங்க. நல்லா உடம்பு கைகால் ஊக்கம் சிறுங்கடவுலைங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல வால் சனத்துலைங்க, உருட்டு வாலில் கைகால் ஊக்கத்தில் நெட்டு நீளத்தில் நல்ல திமிழ் அமைப்பு, ரெட்டை திமிழ் அமைப்புலைங்க. சுத்தமான செவலக்கன்று, நல்ல செவலக்கன்று, செவலை மாட்டுக்கு பிறந்த செவலக்கன்று, தெளிவான கன்று. மோரச்சிண்டு மாற்றலைங்க. மோரச்சிண்டு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிற நேரமானங்காட்டி மாற்றலை. நம்ம டெலிவரி கொடுக்கும்போது தெளிவாக பக்காவாக மாற்றி கொடுத்துட்றோங்க. கயிறுகள்லாம் புதுசு போட்டு கொடுத்துட்றோம். கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 7 மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கண்ணாமூடி கொம்புதலையில் நல்ல பயிர் கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு தொப்புள் இறக்கம் இல்லாமல் அருந்தாடையில் நல்ல குவாலிட்டியாக பின்மாடு ஏற்றத்துலைங்க. நல்ல நெட் உயரமாக பெருங்காலையாக வரக்கூடிய கன்று, செவலை கன்று, காளைக்கன்று. குழம்புனாலும் நல்லா கருப்பட்டி வச்சு ஊற்றுற எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குங்க. மற்றபடி கழுப்பு சுழி, குறைப்பழுது, வெதர்கள் 2 வெதர்கள் இது எல்லாமே இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் கரெக்டாக எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகளோட பற்கள் 8 பற்களுங்க எல்லாமே இருக்கக்கூடிய கன்று. நெட்டு நீளம் அழகு லட்சணத்துலையும் நல்லா நல்லா குதிரை குட்டியாட்டம் வரக்கூடிய கன்றுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லம்பாடி கால கண்ணுகள் கொண்ட மாதிரி நல்ல தெளிவான உடம்பு, ஃபிட்னஸான உடம்பு பொறப்பில் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 24,500 சொல்லிக்கிறோமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு டெய்லியும் போடக்கூடிய பதிவில் உடனுக்குடன் பார்க்க விரும்புகிறவங்க நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. அந்த நம்பருக்கு உங்களுடைய ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் லிங்க் அனுப்பிச்சிடும். அதில் நீங்கள் தெளிவாக பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோவில் மூணாவதாக விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. நல்ல தரத்தில் குவாலிட்டியில் நல்ல ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்தமிழ் அமைப்பு, கைகால் ஊக்கத்தில் நல்லா சோ குவாலிட்டியாக வரக்கூடிய கன்று, நல்ல கால் கருப்பு, குழாம்பு சுத்தம், கைகால் சுத்தம், நேர் கொம்புங்க. முகத்துலேயே நல்ல நல்ல குவாலிட்டியான முகத்தில் வரக்கூடிய கன்று, நல்ல மான் கொம்பாட்ட நாளைக்கு தெளிவாக வரக்கூடிய தலையமைப்பு, கைகால் ஊக்கத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, கெடாரி கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கைகால் ஊக்கம், கருப்பு சுழி குறைப்பது கிடையாது. பற்கள் 8 பற்களோட மடிகாம்பு 4 காம்பு சுத்தத்தோட. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெடாரி கன்று வாங்குறவங்க காம்புல வந்து கவனிச்சு வாங்க. ஏன்னா நிறையா வந்து நேற்றே ஒருத்தர் நண்பர் கூப்பிட்டு ஒரு சந்தையில் வாங்கணும், காம்பு வந்து பார்த்திங்கன்னா 5 காம்பு, 5 காம்புலேயும் வந்து ஒரு 4 காம்பு தனித்தனியாக இல்லை, ஒரு காம்பு நல்லா ஒட்டி இருக்குது, பார்க்காம வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கறவை மாடுகள், அதாவது கிடாரி கன்றுங்கனாவே வந்து மெயினாக காம்பு 4 காம்பும் தெளிவாக இருக்கணும். அதை நீங்கள் தெளிவாக பார்த்து வாங்குங்க.
நம்ம கொண்டு வர மாடுகள் கன்றுகளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெளிவாக பார்த்து தான் வாங்கிட்டு வரோம். சுழி சுத்தமாக இருக்கும், கைகள் சுத்தமாக இருக்கட்டும், காம்புகள் காலக்கண்ணுகளாக இருந்தால் வெதர்கள் இரண்டு வெதர் இருக்கான்னு கண்டிப்பாக பார்த்து வாங்கணுங்க. காதோசை இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அதே மாதிரி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்குதான்னு பார்த்து வாங்கணும். குறைப்பழுது இருக்குதான்னு பார்த்து வாங்கணுங்க. வால் சுழி இருக்கும், கால் சுழி இருக்குங்க, விலங்கு சுழி இருக்கும், நெத்தி சுழியில் ஏருக்கு மாறாக டபுளாக இருக்குங்க, கொண்டை சுழியாக மாறி போயிடும். இதெல்லாம் தெளிவாக பார்த்து வாங்கணுங்க. அதனால தான் நம்ம ஃபுல் கேரண்டி கொடுக்குறோங்க. நம்மக்கிட்டையும் இன்றைக்கும் தெளிவாக எல்லா வெளியூர் வெளி மாவட்டத்தில் மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு காரணம் எதையும் பார்க்க வேண்டியதில் தெளிவாக இருக்கும். திருப்பி நாளைக்கு விற்றாலும் கேரண்டியாக இருக்குது அப்படிங்கிறக்காக தான் நிறைய வாங்குறாங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 10 மாதம் இருக்குங்க. நல்ல ஐஸ் கட்டியாட்டு இருக்கும் கன்று. வாய் கடிச்சு நல்லா வாய் கடிச்சுங்க. சுழி சுத்தம் போக்குவரத்து எல்லாமே தெளிவாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 28,000 ரூபாய். கன்று வந்து நல்ல கோழி குண்டாட்டு இருக்குங்க. அந்த மாதிரி நெட்டு நீளத்தில் நல்லா பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. வாய் கடிச்சு ஒரு கன்று இருந்து நம்ம மேய்ச்சல் நிலம் இருந்து மேய்க்கிறதுக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி கன்றுகள் வாங்கி கொண்டு வரலாம். அந்தளவுக்கு நல்ல வாய் கடிசில் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய். கன்று வந்து அப்படியே சும்மா உடம்புல கத்தி மாதிரி இருக்குங்க. நெட்டு நீளத்தில் நல்ல பெருமாடாக வந்து சேருங்க. என்ன போட்டாலும் சாப்பிடும். குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் அது மண்ணை தவிர எல்லாமே சாப்பிடும். அந்தளவுக்கு நல்ல வாய் கடிச்சிருக்குது. விருப்பம் இருந்ததுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. டெலிவரி கொடுக்கும்போது நம்ம புது முகரச்செண்டு கயிறு எல்லாமே தெளிவாக நம்ம போட்டு கொடுத்துறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை 100% எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துறோம். வீடியோவில் நாலாவது பார்க்குறதுங்க நல்ல டாப் குவாலிட்டியான கன்று. ஒரு 20 மாதங்களான நான் மிக பெருவெட்டில், அதாவது மிக மிஞ்சின பெருவெட்டில், மிக மிஞ்சின ஒரு அழகு லட்சணத்தில் நந்து சிலை எந்திரிச்சு எப்படி நடந்து வந்தால் இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான நந்து சிலையாட்ட நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு முகத்துலைங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான முகத்தில், லட்சுமிகரமான ஒரு முகத்துலைங்க. கொம்புதலை டாப்பு. இந்த கிடாரியை பற்றி எதுவுமே நம்ம சொல்ல வேண்டியது இல்லைங்க. பார்க்குறவங்களுக்கு, புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கூட இந்த மாட்டை பற்றி, மாட்டோட அழகு லட்சணம் என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க. நல்ல பால் மயிலையில் இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்துலேங்க. ஒரு மாடு வீட்டில் இருந்தாலும் நாளைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு கிளம்பி போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாடோட முகத்தில் முழிச்சிட்டு போகலாம். அந்தளவுக்கு நல்ல முகத்துலைங்க குவாலிட்டியான மாடு. காங்கை மாட்டில் 20 மாதமான பால் மயிலே கிடாரிங்க. நல்ல நெட்டு, நல்ல நீளம்ங்க. நந்து சிலை திரும்பி பார்த்தாவே ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்கும். குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டிங்க. புது இடம் அப்படிங்கிறக்காட்டி வந்து பார்த்திங்கன்னா படபடப்பாக இருக்குது. உங்களுக்கு வண்டியிலேருந்து இறக்கிருக்கிறோம். ஆள்கள் புதுசு, இடம் புதுசு, அது பார்க்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் புதுசு, எல்லாமே புதுசாக இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் ஜேசிபி ஓடிட்டு இருக்குது. அந்த சத்தத்துலேயும் கொஞ்சம் ஆடுதுங்க. கன்று வந்து கொடுக்கும்போதே தெளிவாக சொல்லித்தான் கொடுத்தாங்க. நல்லா சூட்டிப்பாக இருக்கும். கிடாரி கன்றில் நல்லா கண்ணுலேருந்தே வந்து அவங்களுடைய மாட்டோட கண்ணுங்க. குழந்தையிலேருந்தே நல்ல முறையாக வளர்த்துனாங்க. நல்ல பழக்க வழக்கமான கன்று. புது ஆளுகளை பார்த்தா கொஞ்சம் நேரத்துக்கு பட உடப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாளைக்கு வந்து அப்படி தான் இருக்குன்னு சொல்லியே கொடுத்துருக்குறாங்க. நம்மளும் வீடியோ பதிவில் தெளிவாக நம்ம சொல்லியே தான் கொடுக்குறோங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. 20 மாதத்தில் அது இருக்க வேண்டிய வளர்ச்சி, நீளம், உயரம், கைகால் ஊக்கம், முகத்தில் கொம்பு தலையில், ரெட்டத்தமிழ் அமைப்பில் அந்த சோ குவாலிட்டி Queen அப்படின்னா அந்த காங்கேயம் Queen அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை லட்சணம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. புது இடத்துக்கு 2 நாளைக்கு முன்ன பின்ன படபடப்பாக இருக்குங்க. அதை நம்ம சரி பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நல்ல மயில காளைகளை என்ன சேர்க்கப்பட்டோம் பண்ணணும் அப்படின்னா தெளிவான காளையை செலக்ட் பண்ணி சேர்த்துனோம்னா மிக மிஞ்சின டாப் கிளாஸான கன்று வரக்கூடிய வர்க்கம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் பக்கத்தில் படியூரில் இருந்த மாடுங்க. நல்லா தெளிவான மாடு, காங்கேயம் ஏரியா மாடில் நல்லா குவாலிட்டியான மாடு. தெரிஞ்ச நண்பர் தான் கொண்டு வந்திருந்தாங்க, நம்ம வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நல்ல இடத்துல நல்லா வச்சு பராமரிக்கக்கூடியவங்க, ஆசைப்பட்டு மாடுகள் கன்றுகள் மேலே தெளிவாக அக்கறை இருக்கிறவங்க இந்த மாட்டை இந்த கிடாரி வாங்கிட்டு போனீங்கன்னா நாளைக்கு ஒரு மிக மிஞ்சின ஒரு மாடு காங்கேய மாடு நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க. அந்தளவுக்கு ஒரு திருப்திகரமான கிடாரிங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 52,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. இனி வரும் காலங்களில் காளைக்கு வந்ததுன்னா எப்போ வேணாலும் காளைக்கு சேர்க்கப்படலாமுங்க. தாராளமாக கிடாரி வந்து பார்த்திங்கன்னா செனை பிடிக்கக்கூடிய ஒரு உடம்புல கொழுப்புகள் இல்லாமல் கரெக்டான ஒரு உடல் அமைப்பில் இருக்குதுங்க. 20 மாதமான மயில கிடாரிங்க, சுழி சுத்தமான கிடாரி, அத்தனை அழகு லட்சணமும் அங்க லட்சணமும் இருக்கக்கூடிய கிடாரிங்க. விற்பனை விலை நிலவரம் 52,000 ரூபாய். விருப்பம் இருந்ததுன்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் எடுத்துகிட்டு போங்க. ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தாராளமாக எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க அஞ்சாவது விற்பனை பதிவுங்க. நல்ல கன்றுங்க, ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தமிழ் அமைப்பில் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று, தாய்மாடு நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. உடலில் நல்ல குவாலிட்டியான கல்கண்டு மாதிரி தெளிவான உடல் அமைப்பு இருக்குது. குணவனத்தில் அதே மாதிரி தான் மடிகாம்பு நீவுறதுக்கு எங்கே வேணாலும் நீங்கள் பிடிச்சி நீவலாம். மேலேயே ஏறி உட்காந்தாலும் ரொம்ப சாதம் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. கைகால் ஊக்கம், பற்கள் 8 பற்கள், காம்புகள் நாளும் தெளிவு, நல்ல டார்க் ரத்த செவலையில் செவலை கன்று, கிடாரி கண்ணா நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அம்மை தழும்புகள் பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக எங்கேயாவது 2 1 அந்த மாதிரி தெரியுங்க. கண்ணுக்குட்டியில் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடியே அம்மை தழும்பு வந்தது. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 9 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கையால் ஊக்கம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குது. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. குறைபழுது, கழிப்பு சுழிகள் எதுவும் இல்லைங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லை, அடிவேறு தொங்கல் இல்லை, கைகால் ஊக்கம், முகத்தில் கொம்பு லட்சணத்துலேங்க, கைகள் குழாம்பு சுத்தத்தில் எல்லாமே நல்லா ஒரு டார்க் செவலை கன்று, கிடாரி கன்று காங்கேயம் மண்ணில் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கன்று பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கழிப்புகள் குறைப்பழுதுகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க.
நல்ல அழகு லட்சணமாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தமாக, அருமையான மடிகாம்பு சுத்தமாக இருக்கும். தாய் மாடும் செவலை மாடு, செவலை மாட்டோட கன்று தானுங்க. சுழி சுத்தமாக இருக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குணவனத்தில் நல்ல பால் வர்க்கமான கன்று கிடைக்கிறது அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று ரெண்டு தான் கிடைக்குதுங்க. இந்த தாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 litre கறக்கூடிய தெளிவான மாட்டோட கன்று. நம்ம விற்பனைக்காகவோ இல்லை விலையை வந்து மிகைப்படுத்தி சொல்லணும் அப்படிங்கிறக்காக வந்து பால் வர்க்கம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறது கிடையாது. தெரிஞ்சதுன்னா தெரியும்னு சொல்லுவோங்க, தெரியாதுன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல வாங்கிட்டு வந்துருக்குறோம், விற்பனைக்கு வந்திருக்குன்னு தெளிவாக நம்ம சொல்லியே கொடுத்துக்குங்க. எந்த மாடு எந்த கன்று எந்த பால் வர்க்கமாக இருந்தாலும் நல்லா மேய்ச்சி நம்ம சிரமம் பண்ணி நல்ல முறையாக பராமரிச்சு தான் கறக்குங்க. இதே கண்ணை இதிலேருந்து வாடாமல் நீங்கள் தெளிவாக கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மடிகாம சுத்தத்துலேயும் கை வச்சு நீவறதுக்கும் தெளிவான கன்றுங்க. இதோட விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. ரெண்டு ஒன்றும் விலையில் முன்ன பின்ன இருந்தாலும் குவாலிட்டி நம்ம கஸ்டமர்கள் கேட்குற மாதிரி குவாலிட்டியில் கண்டிப்பாக கொண்டு வந்து போடுறோங்க. போன வாரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 14,000 15,000 ரூபாய்க்கு செவலை கன்று, மயிலை கன்று இதெல்லாம் போட்டோம். இன்றைக்கி வந்திருக்கு இந்த வாரத்தில் வரது எல்லாமே கொஞ்சம் விலையில் ரெண்டு ஒன்று சேர்த்துட்டே இருக்கும். கன்று நல்ல கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோங்க. பதிவில் முழுமையாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க நல்ல அழகான கன்றுங்க. கோழி முட்டாட்டை தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பியூர் காங்கிரீச் மாடுங்க. கன்று வந்து நல்லா வெள்ளாட்டு குட்டியாட்டம் நல்லா கொழு கொழுன்னு அழகாக நல்லா கோழி முட்டை மாதிரி நல்லா பியூர் பால் வெண்மையில் நல்ல திமிழ் அமைப்பில் கைகால் ஊக்கத்தில் காது அந்த காங்கிரீச் கிடாரினா அந்த கிடாரிக்கு உண்டான தரத்தில் எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா பியூர் குவாலிட்டி காங்கிரீச் கன்று, கிடாரி கன்று. அதே மாதிரி நம்ம காங்கை மாடலுக்கு எப்படி சுழி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி தெளிவான சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக பார்த்து கொண்டு வந்திருக்கிறோங்க. பற்கள் 8 பற்கள், மடிகாம்பு சுத்தம், கைகால் ஊக்கம், அந்த கலர்ஃபுல்லான ஒரு அந்த வெளிச்சமான உடம்பு தோற்றம் எல்லாமே இருக்கக்கூடிய கன்று. காங்கிரீச் கன்று, கிடாரி கன்று, சூப்பரான கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க, குறைப்பழுது கிடையாது. தாய்மாடு இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச நண்பருக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். கண்ணுக்கு வயது ஒரு 6 to 7 மாதமுங்க. அழகு லட்சணத்தில் நல்லா இருக்குது. நல்ல தவிடு தீவனம் நல்லா தெளிவாக எடுத்துக்குதுங்க. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சு இருக்குது. நல்லா பியூராக ஒரு காங்கிரேஜ் மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. இதுவும் காங்கிரேஜ் கிடாரி கன்று, சினை ஊசி போட்டு பிறந்திருக்குதுங்க. தவிடு அடர் தீவனம்லாம் வச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ வச்சிங்கனாலும் ஆசையாக இருக்கும். அந்தளவுக்கு நான் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சு இருக்கக்கூடிய கன்று கிடாரி கன்றுங்க.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வட இந்திய கன்றுகளில் காங்கிரீச் கன்றுகள், தார்பார்க்கர் கன்றுகள்லாம் வந்து அதிக அளவில் ஃபோனில் வந்து என்கொயரி நிறைய வருதுங்க. எல்லாத்துக்கும் வாரத்தில் ஒரு 4 கன்று 5 கன்று வாங்கிட்டு வந்து கொடுக்குற அளவுக்கு நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் இல்லை. அங்கங்கே இருக்கக்கூடிய ஏதாவது வட இந்திய மாடுகள் ஏதாவது சந்தைகளுக்கு வரும், கன்றுக்குட்டியோடு வருங்க, செனை இல்லைன்னு கொண்டு வருவாங்க, இல்லை ஏதோ ஒரு வியாபாரி வந்து வாங்கிட்டு வருவாங்க. அதுலேருந்து எதாவது பிரித்து வாங்கலாம். இல்லை நம்ம ஃபோன் மூலிமா கான்டாக்ட் மூலிமா மாடுகள் கன்றுகள் வாங்குற இடத்துல கொடுக்குற இடத்துல ஏதாவது இந்த மாதிரி கன்றுகள் இருந்தாலும் நம்மளுக்கு தகவல் சொல்லுவாங்க. அப்படி இருந்ததுன்னா ஏதாவது மாதத்துக்கு ஒரு 2 கன்று 3 கன்று அப்படி 4 கன்று தான் அதே கிடைக்கிறது இல்லைங்க. தெரிஞ்ச இடத்துல இருந்ததுன்னா கொண்டாந்து போடுறோம். இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. வந்ததையும் போட்டதையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விற்பனை ஆகிரும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து வாங்குறவங்க அதிகமாக இருக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. கன்றுகள் வரத்து அப்படிங்கிறது நம்ம விற்பனை பதிவுக்கு நிறைய கொண்டு வர முடியறது இல்லைங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகான நல்ல தெளிவான மாடாக வந்து சேர்ந்துடும். குணவனத்துலேயும் நல்லா இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 19,500 சொல்லியிருக்கிறோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்மளுடைய பதிவுகளை டெய்லியும் பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிக்குது அப்படிங்கிறத, என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதியை தெளிவாக கொண்டு வந்து கொடுத்துட்றோங்க. டெய்லியும் நம்ம விற்பனை பதிவு போடுறதுனால எல்லா ஊர்களுக்கும் ஈஸியாக ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது செட் பண்ண முடியுதுங்க. அதே போக வந்து பார்த்திங்கன்னா நேற்று வரைக்கும் போட்டிருந்த மாடுகள் கன்றுகள் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. ஒரே ஒரு செவலை மாடு மட்டும், ஒரு மயிலை மாடு சினை மாடு இருக்குதுங்க. அது கன்று போட்டதுன்னா மீண்டும் விற்பனை பதிவு கறவை மாடாக கூட கறந்து போடுறோம். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 20வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்ம். எப்பவும் போல் நம்ம 6-7 வருஷமாக ஒரே இடத்துல பண்ணிகிட்ருக்குறோம். இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறது காங்கேயத்தில் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். இரண்டு இடத்துலையுமே மாடுகள், கன்றுகள், சினை மாடுகள், கறவை மாடுகள், காலக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்தில் நேரில் வந்து எடுக்கக்கூடிய நண்பர்கள் நிறையா வர்றாங்க. டெய்லியும் லோக்கலில் திருப்பூர், கோயம்புத்தூர், உடுமலை, பொள்ளாச்சி, தாராபுரம் பகுதி, ஈரோட்டிலேருந்து வர்றவங்க நிறையா வர்றாங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 2 ஒரு கன்றுகள் மாடுகள் விற்பனையும் ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு நம்ம அட்வான்ஸ் பண்ணுறவங்க அதே மாதிரி தான் தெளிவாக நீங்கள் முடிவெடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸு நம்ம உங்கள்கிட்ட வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தா வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் நீங்கள் வாங்கின விலையை விட அதிகமாக கேட்டாலும் நம்ம மாற போகிறது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கனாலும் எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா யோசனை பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாற வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் தெளிவான பதிவில் விற்பனை பதிவு கொண்டு வரும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.